அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமக் சிவாய. இன்னைக்கு பிள்ளையார்பட்டி பற்றிய சிறப்புகளையும் சில சுவாரஸ்ய தகவல்களையும் பார்ப்போம். பிள்ளையார்பட்டின்னு சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வர்றது விநாயகர் தான். இங்க விநாயகர் கற்பக விநாயகரா இருக்காரு. ஆனா இது ஒரு சிவன் கோயில். சிவன் கோயிலா கட்டப்பட்டிருந்தாலும் இங்க இருக்க விநாயகரோட அமைப்பு, இவரோட சிறப்பு இதை பிள்ளையார்பட்டின்னு மாத்திடுச்சுன்னு சொல்லலாம். இங்க அப்பாவையே மகன் ஓவர்டேக் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். இங்க சிவன் சன்னதியும் இருக்கு, அம்பிகை சன்னதியும் இருக்கு, நவகிரகங்களும் இருக்காங்க. இந்த கோயில் ஒரு குடைவரை கோயில். வெளிப்புறத்துல இருந்து பார்த்தா இது எப்பயும் போல ஒரு கோபுரம், தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோபுரங்களோட அமைஞ்ச ஒரு கட்டப்பட்ட கோயிலாக தான் நம்ம பார்க்க முடியும். உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும் இது ஒரு குடைவரை கோயில்னு. இங்க அமைஞ்சிருக்கிற விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு மலையிலிருந்து செதுக்கப்பட்ட குடைவரை கோயில் கொண்ட ஒரு விநாயகரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு பின்புறம் மலையும் இருக்கு. அப்படி என்ன இந்த விநாயகருக்கு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இரு கரங்களுடன் தும்பிக்கையுடன் அமர்ந்திருக்கும் விநாயகர், ஆறு அடியும் கொண்ட விநாயகர் இங்க தான் இருக்காரு. இந்த விநாயகரோட தோற்றமே மிகவும் கம்பீரமாகவும் ஒரு நெகிழ்ச்சியுடன் பார்க்கக்கூடிய ஒரு அம்சமான உருவம் கொண்ட விநாயகரா இங்க கற்பக விநாயகர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஜாதகத்துல பேசப்படுற ஒன்பது கிரகங்களும் இவருடைய ஒவ்வொரு பாக உடல் பாகங்களிலும் இருக்கிறதா கருதப்படுது. அதனால எந்த ஒரு கிரக சேர்க்கைக்கும் கிரக தோஷங்களுக்கும் இந்த விநாயகர் பிள்ளையார்பட்டி விநாயகரோட வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க கண் திருஷ்டி போக்கும் ஒரு சடங்கும் ஃபாலோ பண்ணப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, விநாயகர் இந்த கோயில்ல வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கார். அதே வடக்கு வாசப்படியில நீங்க ஒரு தேங்காய் தொட்டியை பார்க்கலாம். இந்த தேங்காய் தொட்டியில நிறைய பேர் அவங்களோட கண் திருஷ்டி விலகணும், அவங்களோட தொடக்கம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தலையை சுத்தி இந்த இடத்துல தேங்காய் உடைச்சிட்டு போற பழக்கம் உண்டு. இப்படி செய்யறதுனால கண் திருஷ்டி விலகும்னு, நம்ம ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துல இருந்தோம்னா அதுல இருந்து விடுபடலான்னு நம்பப்படுது. கிரகங்களோட பலனை முழுமையா பெறணும்னா நீங்க நிச்சயம் பிள்ளையார்பட்டி வாங்க. பிள்ளையார்பட்டி காரைக்குடியிலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு எல்லா சகல விதமான செல்வங்களையும் நமக்கு தரும். எந்த ஒரு மனக்குறையும் இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனைகளா இருந்தாலும் இந்த பிள்ளையார்பட்டி வந்தீங்கன்னா அதிலிருந்து நிச்சயம் வெற்றி பெறலாம். நான் பல முறை பிள்ளையார்பட்டிக்கு போயிருக்கேன். நிறைய வேண்டுகோளோட போயிருக்கேன். ஆனா வேண்டியதில்லை. நான் வேண்டாமலே அந்த காரியங்கள் நடந்ததும் உண்டு.
என்னடா இவ குழப்பமா பேசுறான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லைங்க. நான் பிள்ளையார்பட்டிக்கு பல முறை போயிருக்கேன். வேண்டுதல் நிறைய வேண்டுதல்கள் வச்சு போயிருக்கேன். சன்னதிக்குள்ள போய் அந்த சாமியை பார்க்கும்போது என் மனசுல எதுவுமே இருக்காது. ஏதோ ஒரு நெகிழ்ச்சியும் ஒரு மன மகிழ்ச்சியும் மட்டுமே என் மனசுல இருக்கும். அதனால நான் என்னைக்குமே அந்த கோயிலுக்குள்ள போய் அவரை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசுல எதுவுமே தோணாம சாமியை மட்டும் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துடுவேன். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அடடா விநாயகர்கிட்ட இதை கேட்கணுமே அதை கேட்கணுமே நினைச்சிட்டு இருந்தேனே சொல்லிட்டு மிஸ் பண்ணிட்டோமே சொல்லிட்டு வெளியே வந்துடுவேன். அந்த காரியங்கள் எல்லாமே நான் மறந்தாலும் நான் கேட்க மறந்தாலும் என் விநாயகர் எனக்கு அருள்வார் அப்படின்ற இதுக்கு அவர் எனக்கு நிறைய செஞ்சிருவாரு. அனைவருக்கும் நீங்களும் பிள்ளையார்பட்டி போங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ வேண்டுங்க. இல்லையா சந்தோஷமா நிம்மதியா அந்த விநாயகரோட உருவத்தையும் அவருடைய ஒரு அருளையும் ஆசையையும் பெற்றுட்டு வீட்டுக்கு வாங்க. அவரை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு மன நிம்மதி மன மகிழ்ச்சி எல்லாமே ஏற்படும். நன்றி, வணக்கம். இறைவன் அருள் அனைவருக்கும் உண்டு.